ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது இரண்டாவது பாசுரம். கஞ்சனும் காளியனும் களிறும் மருதும் எருதும் வஞ்சனையில் மடிய வளர்ந்த மணிவண்ணன் மலை நஞ்சுமிழ் நாகம் எழுந்து அணவி நளிர் மாமதியை செஞ்சுடர் நாவளைக்கும் திருமாலிரும் சோலை அதே. கம்சனும் காளியனும் களிறும் மருதும் எருதும் வஞ்சனையில் மடிய வளர்ந்த மணிவண்ணன் மலை நஞ்சுமிழ் நாகம் எழுந்து அணவி நளிர் மாமதியை செஞ்சுடர் நாவளைக்கும் திருமாலிரும் சோலை அதே. கம்சனும் காளியனும் அர்த்தார்த்தி காளியவன் காளியன் என்கிற நாகம், களிறு கோழையாவிடம் என்கிற அந்த யானை, மருது இணைந்து நின்ற இரு மருத மரங்கள், இவெல்லாம் கண்ணனை கொல்றதுக்கோசரம் வந்தது. எருதும் அரிஷ்டாசுரன் என்கிற அசுரன் வந்த அவன் ஏவி வந்த எருதும், இவைகளெல்லாம் வஞ்சனையில் மடிய, இவைகள் கம் கம்சனால் ஏவப்பட்டன. இவர்கள் எல்லாமே அழிக்கும்படியாக, அவர்கள் அழியும்படியாக. அர்த்தமாகிறது ஒன்றும் கஷ்டமில்லை. கஞ்சனும் காளியனும் களிறும் மருதும் எருதும் வஞ்சனையில் மடிய வளர்ந்த மணிவண்ணன் மலை. இவ்வாறாக வளர்ந்து கொண்டிருக்கிற மணிவண்ணன், நீலமணிவண்ணன், நீலமணியை போன்ற நிறத்தை உடைய நம்முடைய கண்ணனுடைய மலை, அதான் அர்த்தம். அச்சா, வளர்ந்த மணிவண்ணன் மலை. கம்சனும் கஞ்சனும் காளியனும் களிறும் மருதும் எருதும் வஞ்சனையில் மடிய வளர்ந்த மணிவண்ணன் மலை. அந்த மலை என்னபடி இருக்கு? நஞ்சுமிழ் நாகம் எழுந்து அணவி நளிர்மாமதியை செஞ்சுடர் நாவளைக்கும். கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க. மலையில் ஒரு பெரிய பாம்பு இருக்குது, அதுக்கு விஷம் இருக்குது. நஞ்சுமிழ் நாகம், பெரிய நாகம் பாம்பு, அது எழுந்து அது தலையை தூக்குறது, படம் எடுக்கிறது. நளிர்மாமதியை அணவி, மேலே மலைச்சிகரத்தை தொட்டு கொண்டிருக்கிற சந்திரனை போய் அதுக்கு பக்கத்தில் போகிறது, அதுக்கு போய் செஞ்சுடர் நா வளைக்கும், தன்னுடைய நெருப்பை கக்கும் நாக்கால் அந்த சந்திரனை வளைக்க பார்க்கிறது. எனக்கு தனக்கு உணவாக.
நாகம்ங்கிறது இங்கே பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கா மலைப்பாம்புன்னு. மலைப்பாம்புன்னா அதுக்கு நஞ்சு இருக்குமா தெரியாது, அதனால் நம்ம நாகம்னே வச்சுக்கலாம். இந்த மாமதியை, இந்த பூர்ணச்சந்திரனை தனக்கு உணவாக நினைத்து இந்த நாகம் தன் தெஞ்சுட தெஞ்சுடர் நாவு, தன்னுடைய சி சிவந்த நாக்கை அது அதனை மேலே வளைக்க பார்க்குறதான். வளைக்கும் திருமாலிரும் சோலையதை. அர்த்தமாக அர்த்தம் உங்களுக்கு. நஞ்சுமிழ் நாகம் எழுந்து அணைவி, அது எழுந்துன்னா படம் எடுத்து, நளிர்மாமதியை அணவி, நளிர்னா குளிர்ச்சியான ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற அந்த பெரிய சந்திரனை நெருங்கி செஞ்சுடர் வளைக்கும், தன்னுடைய சிவந்த நாக்கை அந்த சந்திரன் மேலே வளைச்சி சாப்பிட பார்க்குறது. வளைக்கும் திருமாலிரும் சோலை அதே. அர்த்தமாக நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? கஞ்சனும் காளியனும் களிறும் மருதும் எருதும் வஞ்சனையில் மடிய வளர்ந்த மணிவண்ணன் மலை நஞ்சுமிழ் நாகம் இகழ்ந்து அணவி நளிர்மாமதியை செஞ்சுடர் நாவளைக்கும் திருமாலிரும் சோலை அதே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.